இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஊக்கமருந்து பயன்படுத்திய புகாரில் சிக்கிய இந்திய மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க நான்கு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா கடந்த மார்ச் பத்தாம் தேதி தேசிய அணிக்கான தேர்வு சோதனையின் போது சிறுநீர் மாதிரியை வழங்க மறுப்பு தெரிவித்தார். இதனால் இவர் தற்காலிக இடைநீக்கம் செய்யப்பட்டார். இதனை எதிர்த்து பஜ்ரங் புனியா மேல்முறையீடு செய்தார். ஆனால் அவரது கோரிக்கையை ஏற்க மறுத்த தேசிய ஊக்கமருந்து தடுப்பு பிரிவு அவருக்கு நான்கு ஆண்டுகள் தடை விதித்தது. இந்த காலகட்டத்தில் அவர் போட்டிகளில் பங்கேற்கவோ அல்லது மல்யுத்த பயிற்சி அளிக்கவோ கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக இரண்டாயிரத்து பத்து தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஹிந்து பௌத்த கிறிஸ்துவ ஒற்றுமை பேரவையின் தற்காலிக பொதுச் செயலாளர் மணீந்திரகுமார் நாத் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக கொலை, கற்பழிப்பு, கடத்தல் உள்ளிட்ட இரண்டாயிரத்து பத்து தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாகவும் இதனால் ஆயிரத்து எழுநூற்று ஐந்து குடும்பங்கள் பாதித்துள்ளதாகவும் மணீந்திரகுமார் நாத் கூறினார். மேலும் இஸ்கான் முக்கிய தலைவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி கைது தொடர்பாக கேள்விக்கு ஹிந்து, கிறிஸ்துவ மற்றும் பௌத்த மக்கள் எதிர்கொள்ளும் பரவலான அட்டூழியங்களை அவர் எடுத்துரைத்த போதும் யாரையும் விசாரணை செய்ய இடைக்கால அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மணீந்திரகுமார் நாத் குற்றம் சாட்டினார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.